மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம். பொருள்: பராமரிப்பின்றி குப்பை கூடமாக இருக்கும் பெருந்தலைவர் காமராஜர் நினைவிடத்தை சிறிய முறையில் பராமரிப்பது தொடர்பாக. ஒன்பது ஆண்டுகால தமிழகத்தின் பொற்கால ஆட்சி நாயகன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவிடம் பராமரிப்பின்றி காதலர்களுக்கு மறைவிடமாகவும் குப்பை கூடாரமாகவும் எவ்வித பராமரிப்பும் இன்றி காட்சியளிக்கிறது. இப்போது பள்ளி விடுமுறை நாட்கள். இந்த நேரத்தில் அந்த இடத்திற்கு பள்ளி குழந்தைகளும் வெளி ஊரிலிருந்து வரும் காமராஜரின் பக்தர்கள், தொண்டர்கள், விசுவாசிகள் என இந்த விடுமுறை நாட்களில் அதிக பேர் வந்து செல்லக்கூடிய இடமாக திகழ்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இடத்தை இவ்வாறு பாழாக்கி வைத்திருப்பது பார்க்கும் பொழுது மனவேதனை அளிக்கிறது. மெரினாவில் உள்ள திராவிட கட்சி தலைவர்களின் சிலை தினமும் பூமாலை பார்ப்பதற்கு தடையில்லை. பளிங்கி கற்களால் அலங்காரம், தோரண மாலைகள் என மின்னுகிறது. ஆனால் ஏழை பங்காளன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவிடமோ குப்பை கூடாரமாக இருக்கிறது. இதை பார்வையிட சென்ற நாடார் அமைப்புகளுக்கு காவல்துறையினர் இன்று ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலில் அனுமதியை மறுத்தனர். பின்பு இரண்டு இரண்டு நபர்களாக செல்வதற்கு அனுமதி அளித்தனர். நாங்கள் இந்த நேரத்தில் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், உங்களால் பராமரிக்க முடியவில்லை எனில் எங்களிடம் கொடுத்து விடுங்கள். அதனுடைய மொத்த பராமரிப்பையும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். அதை விட்டுவிட்டு தமிழகத்தின் பொற்கால ஆட்சி நாயகன் பாமர மக்களின் தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவிடத்தில் இப்படி பாழாக்காதீர்கள் என்பதனை இந்த கடிதத்தின் வாயிலாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். என்றும் சமுதாய பணியில் அகில இந்திய நாடார் மகாஜன சபை மாநில தலைவர் Melakkanam K S M Karthikeyan Nadar.